திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கோவில் வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம் நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள் ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் முழுமையாக பார்க்கலாம் ராசிக்கு இந்த ஒரு வருஷமும் உங்களுடைய ராசிக்கு மேலே கேது பகவான் இருப்பார் கேது இருக்கின்றார் என்ற பயமே உங்களுக்கு வேண்டாம் ஏன்னா நாங்கள் எல்லாமே எங்கள் ராசியில் லக்னத்தில் கேது இருக்கும்பொழுது என்னென்ன அனுபவிச்சோம் அப்படிங்கிறது இருக்குது கேது ஞானத்தை கொடுப்பார் கேது சிறந்த அறிவை கொடுப்பார் உங்களை ஒரு நல்ல அறிவாளியாக ஆக்குவார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை கேது எந்த இடத்தில் வருகின்றாரோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை தூக்கி போட்டுட்டு உங்களை ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல மனசாட்சியுள்ள நபராகவும் அந்த எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அது சார்ந்த அறிவையும் கொடுப்பார் அப்போ உங்களுடைய ராசிக்கோ உங்கள் லக்னத்துலேயோ கேது இருக்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் நல்லது என்ன விஷயங்கள் செஞ்சால் கெட்டது நீங்கள் யாரை போய் பார்த்தா நல்லது யாரை போய் பார்த்தா கெட்டது தொழில் ரீதியாக குடும்பம் ரீதியாக பணம் ரீதியாக எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக சொல்லி கொடுத்து போய்விடுவார் கேது ஒரு சர்பகிரகம் கேது ஒரு விஷத்தன்மை கொண்டதுனால மட்டும் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் கெட்டதை கொடுத்து அப்படி நல்ல பலன் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இப்போ குருன்னா குரு வந்தவரையே நல்லதாக செய்வார் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் கேதுக்குண்டு ஒரு தன்மை இருக்கு இல்லையா அவர் கொடுத்த வேலையை அவர் செய்யணும் இல்லையா அதனால் கேதுவுக்கு அந்த விஷத்தை கொட்டி அந்த விஷத்தை முறிப்பதற்குண்டான அமைப்பையும் இந்த கேது பகவானை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை அதனால் கேது நம்ம ராசியில் இருக்குது அப்படின்னு பயப்பட வேண்டாம் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இந்த குரு பகவான் இங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் இங்கே வரும்பொழுது உங்களுடைய ராசியவே பார்ப்பார் அப்போது ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த கேதுனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் அதற்கப்புறம் இந்த குரு கேது சேர்க்கை அப்படிங்கிறது மிகுந்த ஞானத்தையும் மிகுந்த பலத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதம் இதெல்லாமே விலக்கி நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உண்டு அதனால் இந்த கன்னி ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வைத்துக்கொள்வது கொள்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஆறில் சனி எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய சனி பகவான் ஆறில் ஒரு பாவியாவது இருக்கணும் கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல கிரகமாவது இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் ஆனால் ஆறாம் இடத்துல சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு இயற்கை பாவ கிரகம் அப்போ அவரே அங்கே இருக்கும் பொழுது நிச்சயமாக பல மடங்கு நல்ல கிரகம் இருந்திருந்தாலும் கூட வந்து இந்த அளவுக்கு பலன் கிடைக்காது ஆனால் தீய கிரகம் இருந்ததுன்னா எதிரிகளை ஜெயித்து அந்த இடத்துல நீங்கள் தான் நிற்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் கடன் நோய் இதெல்லாமே வந்தாலும் கூட பெரிய அளவுக்கு பாதிப்புகளை இந்த சனி பகவான் கொடுக்க மாட்டார் தொழில் வளர்ச்சி குடும்ப வளர்ச்சி இதெல்லாமே நிச்சயமாக இந்த வருடம் உண்டு அடுத்து ஏழில் ராகு இருக்கார் அதுவும் மீன வீட்டில் நீர் ராசின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருக்கார் இல்லைங்களா இப்போ இந்த ராகு பகவானால உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக வரும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் பிரிஞ்சும் கூட வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது ஜாதத்தில் தசாபுத்தி நடந்தால் சுப பிரிவினையாக வரும் ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாசமோ ஒரு நாளோ ரெண்டு யோகத்தை ஆரம்பித்து விடுவார்கள் வியாபாரம் செழிப்பா இருக்கும் நிறைய எல்லாமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அதில் மாற்றமே இல்லை கொஞ்சம் பார்ட்னர் போட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மட்டும் கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் எட்டில் குரு எட்டில் குரு இப்போ அடுத்தது ஏப்ரல் மாசத்துக்கு மேலே ஒன்பது இப்போ எட்டில் குரு அடுத்தது குரு வரும்பொழுது உங்க ராசி எப்பார்ப்பார் இல்லையா அப்போ மிகுந்த நற்பழங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது இந்த வருடம் கன்னி ராசிக்காரருக்கு அறுபது சதவீதம் நல்ல பலன்கள் உண்டு அப்படிங்கிறதில் மாற்றமே இல்லை சுவ நிகழ்ச்சிகள் கூடி வரும் அதே போல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது பலமடங்கான வெற்றி இந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க மாணவர்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு விவசாய தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் பார்த்துட்டீங்கன்னா கன்னிதா விவசாய ராசி விவசாய இடம் அந்த இடத்துல கேது இருக்கார் அப்போது கொஞ்சம் எதாவது பூச்சி சம்மந்தப்பட்டதோ அல்லது விளைச்சல் குறைவாக இருக்கிறதோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால் அவங்க மட்டும் ஒரு தடவை ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு ஜோதிடர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விளைச்சல் போடுங்கள் அதுலேயும் நல்ல வெட்டிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஜொலிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அரசு அரசியல் தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் தடைக்கு பின்பு வெற்றி அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்குண்டான பலனாகும் அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்